சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
உன்னை நானே பார்க்கணும்னு நினைச்சேன். நல்ல வேளை பார்த்துட்டேன். உன்னை பார்த்து நாக்க பிடுங்க மாதிரி நாலு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். ஒரு வீட்ல ஒரு பொண்ணை பார்க்க வந்துட்டு இன்னொரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லியே, உனக்கு கொஞ்சமா மனசாட்சி இருக்கா?
ச்சே, roja நம்ம தப்பா எடுத்துக்கிட்டாங்க போல இருக்கேன். ம் நம்ம பண்ணது நமக்கு வேணா சரியா படலாம், ஆனா மத்தவங்க பார்வைக்கு அது தப்பா தான் இருக்கு போல. இன்ஃபேக்ட் நம்ம அம்மாக்கே நம்ம பண்ணது பிடிக்கல. அப்படி இருக்கும்போது rojaக்கு எப்படி பிடிக்கும்? ம், அவளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம பண்ணது சரிதான், நான் பண்ணா ஒரு விஷயம் அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு அவளை நினைக்க வைக்கணும். அது இல்லாம நம்மளை பத்தி அவளுக்கு சொல்லி புரிய வைக்கணும். நேத்து வரை நினைச்சிட்டு இருந்தோம் அவள்கிட்ட பேச மாட்டோமா பாத்திர மாட்டோமான்னு. இன்னைக்கு பாரு காலையிலே அவளை மீட் பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடிக்கடி கடவுள் நம்மளை மீட் பண்ண வச்சா அதுல ஒரு விஷயம் இருக்கும். யோசிச்சு பாப்போமே, யாருக்காவது கனவுல பார்த்த பொண்ண நேர்ல பார்க்க சான்ஸ் கிடைச்சிருக்குமா? உம் கிடைச்சிருக்க வாய்ப்பே இல்ல. நமக்கு கனவுல பார்த்த விஷயம் நேர்ல நடந்திருக்கு. அதுவும் இல்லாம சென்னையில அந்த பொண்ணு இன்னைக்கு பார்த்தாச்சு. கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு முடிச்சு இருக்கு, கடவுள் போட்ட முடிச்சு. roja எப்படி பார்த்தாலும் கண்டிப்பா இப்ப நம்ம வீட்டுலதான் இருப்பாங்க. அப்பா கூட்டிட்டு போயிருப்பாரு, எனக்கு தெரியும் அப்பாவை பத்தி. அப்போ நம்ம இப்ப வீட்டுக்கு போனா கண்டிப்பா roja meet பண்ணலாம்ல, நம்ம மனசுல எல்லாம் சொல்லிடலாம்ல. ம் it's correct. ஆனா மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்கோமே, நம்ம இது இல்லாம முடியாது. அது இல்லாம சிஓ வர வரேன்னு இருக்காரு, என்ன பண்ணலாம்? மணி டுவெல் ஓ கிளாக் ஆகுது. ம் டூ ஓ கிளாக் தானே, டூ ஹவர்ஸ் பர்மிஷன் போட்டு இப்படியே போயிட்டு வந்துடலாம். அது கடையில ஸ்டார்ட் ஆயிட்டா கூட மீரா அரேஞ்ச் பண்ணிட்டு போயிடலாம். மீராக்கு தான் எல்லாமே தெரியுமே. ம் சூப்பர் சூப்பர். roja, என்னை பத்தி உங்க மனசுல ரொம்ப தப்பு தப்பா நினைச்சிருக்கீங்க. அப்படிலாம் இல்ல, நான் டோட்டல் வேறமா. ம் என் பக்கத்துல வந்துட்டீங்கல்ல, கூடிய சீக்கிரம் நீங்களே என்னை பத்தி புரிஞ்சுப்பீங்க. அதுக்குள்ள நாள் கூடிய சீக்கிரம் வரும்.
பூ போல் கொய்தவரே, என்னை ஏதோ செய்தவரே.
என்ன அரவிந்த் ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு. நம்ம புடவை கட்டியிருக்கோம்ல ஃபர்ஸ்ட் டைம், அதனால கூட இருக்கலாம். <laughs> அரவிந்த், உங்களுக்கு என் கையால சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன். என் கையால உங்களுக்கு வச்சு கொடுக்கணும். ஆஸ் அ ஒய்ஃபா இருந்தா புடவை கட்டி உங்களுக்காக சமைச்சு உங்களுக்காக அன்பா பரிமாறுவோம்ல கல்யாணத்துக்கு அப்புறம், அந்த மாதிரி நினைச்சிட்டு தான் நான் அன்னைக்கு புடவை கட்டிட்டு வந்திருக்கேன். என் கையால உங்களுக்கு பரிமாறி விடணும், முடிஞ்சா ஊட்டி கூட விடணும். ஐயோ, நம்ம தான் பார்த்துட்டே இருக்காரு, அதுவும் சிரிச்சுட்டே நம்மளை பார்த்துட்டு இருக்காரே, ஒரு மாதிரியா இருக்கு. இந்த புடவை கட்டினாலே ஆட்டோமேட்டிக்கா வெக்கமா வந்துருமோ என்னமோ, ரொம்ப வெக்கமா இருக்கு. ஐயோ.
அப்படி பார்க்காதீங்க அரவிந்த். அரவிந்த் அப்படி பார்க்காதீங்க அரவிந்த், எனக்கு என்னமோ வெக்கமா இருக்குது. உங்களுக்கு என் கையால ஆசையா பரிமாறணும்னு சமைச்சு நானே கொண்டு வந்தேன். ம், உங்களுக்கு முடிஞ்சா ஊட்டி கூட விடலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க சம்மதிச்சா. என்ன சம்மதம் தானே? என்ன சத்தமே இல்ல? அரவிந்த், அரவிந்த், என்ன கண்ணு திறந்து ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. அரவிந்த்!
ஏய் மீரா, நீ எப்ப வந்த? பாரு, இப்ப வந்து உன்னை மனசுல நினைச்சிட்டு இருந்தேன், நீ வந்து நிக்கிற. ஏய் என்ன எனக்கு புடவையில வியர் பண்ண மாதிரி இருக்கு. ம் சூப்பரா தான் இருக்கு. மீட்டிங்ல சிஓ எல்லாம் வர்றாங்கன்னு புடவை கட்டிருக்கியா? சூப்பரா இருக்கு புடவையில. உனக்கு இந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸை விட இந்த மாதிரி புடவை ட்ரெடிஷனா இருக்க ரொம்ப அழகா இருக்க. என்ன பேக் ஓடி இருந்திருக்க? அதுவும் லஞ்ச் பேக் ஓடி. டைம் டுவெல் ஓ கிளாக் தானே ஆகுது. என்ன அதுக்குள்ள பசிச்சிருச்சு?
ஏய் அரவிந்த், உனக்கே ஓவரா தெரியல. நான் வந்து பத்து நிமிஷம் ஆச்சு. ம், நான் புடவை கட்டினா நீ பார்க்கவே இல்லை அப்படிதானே? போ அரவிந்த், நீ முன்ன மாதிரிலாம் இல்ல, இப்ப கொஞ்சம் வித்தியாசமா தெரியுற. அன்னைக்கு கூட ரெண்டு நாள் லீவ் எடுத்த, என்கிட்ட சொல்லவே இல்லை என்ன ரீசன் லீவ் எடுத்தேன்னு. இன்னைக்கு அந்த மாதிரிதான் எதையோ பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன், ஆனா என்னன்னு சொல்ல மாட்டேன். சரிப்பா, உன்னோட பர்சனல் பர்சனலாவே இருக்கட்டும், கேட்க நான் விரும்பல. சொல்ல விருப்பம் இருந்தா போதும். உனக்காக சூடா சமையல் பண்ணி கொண்டு வந்தேன் என் கையால. காலையில அஞ்சு மணிக்கே எழுந்துச்சு உனக்கு பிடிச்ச நெய்ச்சோறு, அப்புறம் சிக்கன் கிரேவி, சப்பாத்தி, வேற என்ன பண்ணேன், ஃப்ரைட் ரைஸு கொஞ்சம் அம்மா பண்ணது இருந்து எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு நீ சொல்ற. அன்னைக்கே சொன்னேன்ல உன் கையால சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு, அதான் எடுத்துட்டு வந்தேன். அரவிந்த், உனக்காக நெய் சாதம், சிக்கன் கிரேவி. சிக்கன் கிரேவி சாப்பிட்டு பாரு, சூப்பரா இருக்கும். நார்மல் சிக்கன் கிரேவிலாம் கிடையாது, இது டிஃப்ரெண்ட் ஸ்டைல நான் பண்ணது. அப்புறம் சாலட், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு சாலட், சப்பாத்தி, இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். சிக்கன் ஃப்ரை பண்ணி கொண்டு வரலான்னு பார்த்தேன். ஆயில் ஃபுட்லாம் ரொம்ப எடுக்கக்கூடாது. அதெல்லாம் மத்தியானம் மீட்டிங் வேற இருக்குல்ல, அதான் சிம்பிளா எனக்கு தெரிஞ்ச அளவு சமைச்சிருக்கேன். சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ற.
ஏய் சாப்பிடவா? இப்பவேயா? பன்னெண்டு மணி தான் ஆகுது. என்னைக்கு நான் பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டேன்? வேண்டாமா, நான் மத்தியானம் மீட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் கூட சாப்பிட்டுக்கிறேனே. எனக்காக மெனக்கெட்டு பண்ணிருக்கேன், ரொம்ப thanks. நீ பண்ணா கண்டிப்பா சூப்பரா தான் இருக்கும். மனத்திலே தெரியலையா, சூப்பரா மனமா இருக்கு. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஹாட் பேக்ல வச்சு வச்சு நான் வீடு வர போறேன். வர ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிரும். மீட்டிங் ஸ்டார்ட் பண்ண முன்ன பின்ன ஆனாலும் எனக்காக நீயே சிஓட்ட மீட்டிங் பேசி அரேஞ்ச் பண்ணிடு, ஓகேவா?
என்ன அரவிந்த் இப்படி சொல்ற? உனக்காக நான் காலையில எழுந்துச்சு ஆசை ஆசையா சமைச்சு கொண்டு வந்தா அப்புறமா சாப்பிடுன்னு சொல்றேன். நீ சூடா சாப்பிடணும்னு சொல்லுதான் இந்த ஸ்டீல் பாக்ஸே எடுத்துட்டு வந்தேன் தெரியுமா? சூடு அப்படியே நிக்குது. எனக்காக சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லு, அப்பதான் எனக்கு தூக்கமே வரும். இருக்கட்டும், அது எங்க போற நீ? இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் தெரியும்ல, டூ ஓ கிளாக் அரேஞ்ச் பண்ணிட்டு இப்ப வெளியே போறேன்னு சொல்ற.
ஐயோ இவள்ட்ட என்ன சொல்லி சமாளிக்க? ம் அம்மா எடுத்தாதான் சமாளிப்பா. ம் அது இல்லம்மா, அம்மாவுக்கு உடம்பு இல்ல. நேற்றுலாம் கொஞ்சம் ப்ரெஷர் ஹை ஆயிட்டா. ஹாஸ்பிட்டல் போய் நைட்டு ஃபுல்லா அட்மிட். காலையில தூக்கம் வர இல்ல. காலையில டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. அம்மாவை கொண்டு வீட்டுல விட்டுட்டு வந்தேன். டாக்டர் பன்னெண்டு மணிக்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க, அம்மாவை பத்தி பேசணும். அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்திருக்கேனே, அதுக்காக தான்.
ஐயோ ஆண்டிக்கு என்ன ஆச்சு? என்ன சொல்லவே இல்லை நீ. சரியா போச்சு போ. ரிப்போர்ட் வாங்க போறியா? சரி சரி, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரமா வந்துரு சரியா? இன்னைக்கு நம்ம லைஃப்ல important meeting two o'clock நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா நின்று ஆகணும் ஓகேவா? சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துட்டு உனக்காக நான் சிஓட்ட பேசிக்கிறேன். இதெல்லாம் வந்து நீ கண்டிப்பா சாப்பிட்டு டேஸ்ட் சொல்ற.
அமுதா, என் ஃப்ரெண்டு பத்தியா மெட்ராஸ் வர வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வராம எப்படி போயிருவான்? அதான் என் கண்ணுல பட்டான். பஸ் ஏறி வீட்டுக்கு போகணும் அப்படின்னா முடியவே முடியாது, நானாலும் கொண்டு போடுங்க, எங்க வீட்டுக்கு நீ வந்தே ஆகணும், கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அண்ணே எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்க. அன்னைக்கு நடந்தது ஏதோ எதிர்பாராத விதமா நடந்துட்டு நான் அதுக்கு மன்னிப்பு கேட்டேனே. அவன் பேசிருக்க கூடாது, தப்புதான். அவனை வந்து ரொம்ப சத்தம் போட்டோம். இன்னும் வீட்டுல யாரும் அவன்கிட்ட பேசக்கூட இல்ல. என்ன நினைச்சானோ தெரியல. என் பிள்ளைங்க அப்படிப்பட்ட பிள்ளைங்க இல்ல. இருந்தாலும் தப்பு தப்பு தான், மன்னிச்சிருங்கண்ணே. அதுக்காக பேசாம எடுக்காம எல்லாம் இருக்காதீங்க.
இல்லம்மா தங்கச்சி, வரக்கூடாது போக கூடாதுன்னு இல்ல, என்ன செய்ய சூழ்நிலை அப்படி ஆயிட்டு. வீட்டுல எல்லாரும் கொஞ்சம் மனஸ்தாபம், ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என் பிள்ளையும் ரெண்டு நாளா சாப்பிடல வைக்கல, அதை இதையும் சொல்லி சமாதானப்படுத்தி வச்சிருக்கு. சரி, என்னவோ நடக்கணும்னு இருக்கு, நடந்துட்டு. சரிம்மா, அதை விடுங்க. இந்த பாருமா ரோஜா, உங்க அப்பா எதுவும் சொல்லுவான், அதெல்லாம் நீ கேட்காத சரியா? இந்த விஷயத்துல உன்னை காலேஜ் மட்டும் இந்த சீட்டு கிடைச்சிட்டுனா இந்த அங்கிளுக்கு ஒரு போன் போடு, நான் உன்னை அங்க கூட்டு வச்சுக்கிறேன். என்னம்மா, இந்த பக்கத்துலதான் பக்கத்துலதான் அந்த வீடு கிடக்கு, எங்க வீடுதான். ஆளும் உன்னை அடுத்த மாசம் காலி பண்ணி போயிருவாங்க. சின்ன வீடுதாம்மா, ரொம்ப பெரிய வீடுன்னு சொல்ல முடியாது. உனக்கு தாராளம் போதும் சரியா? உனக்கு ஒரு சேஃப்டியாவும் இருக்கும், பேச்சு துணைக்கு இந்த ஆண்டி எல்லாம் இருக்காங்களா சரியா?
ஆ சரி, சீட்டு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஃபோன் போட்டு கூப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் போட்டு சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன். இருங்கண்ணே, சாப்பிட்டு தான் போகணும். வராதவங்க வந்திருக்கீங்க ரொம்ப வருஷம் கழிச்சு, கண்டிப்பா சாப்பிட்டு தான் போகணும். இங்க இருந்து அஞ்சு மணிக்கு ட்ரெயின் இருக்கு, அதுல ஏறினீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு நீங்க ஊர் போய் சேர்ந்துடலாம். என்னம்மா?
ஐயோ இல்லம்மா தங்கச்சி, சாப்பாடுலாம் வேணாம். உங்க அக்கா எங்க போனாலும் ஹோட்டல்ல சாப்பிடுவோமோன்னு பயந்து ஏதாவது ஒரு சாதம் லெமன் சாதமோ புளியோதரையோ கிண்டி கொடுத்துருவா. இன்னைக்கும் காலையில எனக்கும் அவளுக்கும் புளியோதரை எலுமிச்சப்பழ சாதம் கிண்டி கொடுத்தா, அது சாப்பிட்டுட்டோம், வயிறு நிறைஞ்சிருச்சுமா, சாப்பாடுலாம் வேணாம். பஸ்ல போயிடுவோமா, பஸ்னா நினைச்சது இருக்கு, சடான்னு ஊரு போய் சேர்ந்துடலாம்ல. ட்ரெயின் அப்படி இல்ல, சாயந்தரம் அஞ்சு மணி ஏறினா ராத்திரி ஒரு மணி தான் வீடு போய் சேர முடியும். சமைச்ச பிள்ளைய வேற வச்சிருக்கோம், ராத்திரி ராத்திரி ஊருக்கு போக முடியுமா? இருக்குது தங்கச்சி, இன்னொரு நாள் வரோம்.
அண்ணே பஸ்ல எல்லாம் போக வேண்டாம். இங்க இருந்து ஒன்னே காலுக்கு ஒரு ட்ரெயின் இருக்கு, அதுல போனீங்கன்னா ராத்திரிக்குள்ள ஊர் போய் சேர்ந்துடலானே. கொஞ்ச நேரம் இருங்க, வராதவங்க வந்திருக்கீங்க, உடனே கிளம்புனா எப்படி? ஐயோ, இது அன்னைக்கு பொண்ணு பக்கம் போனோம்ல, அந்த பொண்ணோட தங்கச்சி இல்ல? ஆமா, இதுக்கு என்ன நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு? ஒருவேளை சம்மந்தம் பேச வந்திருப்பாங்களோ? அன்னைக்கு பேசணும்ல, இந்த பொண்ணுக்கு தானே அன்னைக்கு பிடிச்சிருக்கீங்கன்னா? ம், சம்மந்தம் பேச வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏ அனு, என்னடி சீக்கிரமே வந்துட்டேன்? காலேஜ் ஆஃப் டே தானே? ஆ ஆமாம்மா, காலேஜ் ஆஃப் டே தான். சரி சரி, போ போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா. இந்தா யார் வந்திருக்காங்க பாரு நம்ம வீட்டுக்கு. ஆ பாத்துமா, இவங்க வீட்டுக்கு தானே நீ பொண்ணு பார்க்க போனோம்? ஆமாடி ஆமா, அன்னைக்கு பார்த்தோம்ல ரோஜா, அந்த அங்கிள் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
என்ன அம்மா என்ன நான்வெஜ் சமைக்கல? கெஸ்ட் வந்திருக்காங்க. அம்மா யாரும் வந்தா சாப்பிடாம விடாத. ஐயோ இப்பதான் வந்திருப்பாங்க பாப்போம். ச்சே கொஞ்சம் லேட்டா வந்திருக்கலாம். அப்பா சிக்கன் ஏதாவது வாங்கிட்டு வந்தா நம்ம அதை உரி இதை வெட்டு அதை அரைச்சு கொடுன்னு உயிர் எடுத்துருமே. இவ்வளவு தானே அண்ணன் பிடிச்சிருக்குன்னு சொன்னா. பாக்குற அளவுக்கு அந்த ஒண்ணும் பெரிய ஐஸ்வர்யா மாதிரி ஒண்ணும் இல்லையே, சுமாரா இருக்கா. நம்ம அளவுக்கு இல்லாட்டாலும் ம் பரவாயில்லன்னு கூட சொல்ல முடியாது. அண்ணனுக்கு ஏன்னா அவ்வளவு மட்டமான டேஸ்டா இருக்க தெரியல. நல்ல ஒரு கம்பெனில வேலை பார்க்கான், எவ்வளவு ஸ்டைல் ஸ்டைல் பிள்ளைங்களா இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இதை போய் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கான். ம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட். ஷோ அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா வந்துருவானே. சொல்லலாமா வேண்டாமா? சரி கொஞ்ச நேரம் பாப்போம். கொஞ்ச நேரம் கூட இருந்தானா கண்டிப்பா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். பிடிச்சிருந்தாலும் சொல்லி தொலைச்சிட்டான். ஏய் அறிவு ஏதாவது இருக்கடி உனக்கு? கொஞ்சமா அறிவு இருக்கா? பனை மரத்துல பாதி வளர்ந்ததான் மிச்சம். யாராவது வீட்டுக்கு வந்தானா வாங்க நல்லா இருக்கீங்க ஒரு வார்த்தை கேட்டா வாயோட முத்து நான் குறைஞ்ச போகுது இல்ல உருந்து உள்ள போகுதா? சிரிக்கவே மாட்டுக்க, ஏதோ வேண்டாம் விருப்பம் இந்த மாதிரி இருக்கு. ஏன் இப்படி வந்துட்ட? உனக்கு எத்தனை தான் சொல்லி கொடுத்துருக்கேன், யார் வந்தாலும் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி பழகுனேன். வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க வேண்டப்பட்டவங்க, நீ பாட்டு முடிச்சிட்டு நிக்க. ச்சே என்ன நினைப்பாங்க, இப்படி பிள்ளை வளர்த்து வச்சிருக்காங்களே நினைப்பாங்க. இன்னொரு இடத்துல போய் எனக்கு என்னென்ன பேர் வாங்கி கொடுக்க போறியோ? ஏம்மா வீட்டுக்கு வெளியே நிக்க முடியுமா வாங்கன்னு கூப்பிடலாம், வீட்டுக்குள்ள வந்தவங்க வாங்கன்னு எப்படி கூப்பிடுறது? அதெல்லாம் என்னால கூப்பிட முடியாது. உனக்கு கொஞ்சமா அறிவு இல்லையா? உனக்கு எப்ப நான் அறிவு வந்து தொலைய போதோ தெரியல. காலேஜ் வர போய் தொலையா வர்றவங்க வாங்கன்னு கேட்கறதுக்கு முடியல. எவ்வளவு மட்டும் சொல்லி கொடுத்தாச்சு. ச்சே என்ன நினைப்பாங்க, என்ன இல்ல நினைப்பாங்க, உன்ன யாரும் என்ன நினைக்கிறா? அம்மா இங்க பாருங்க, நினைக்க முடியும்னு நினைச்சிட்டு போட்டு இதுக்கெல்லாம் நினைச்சா நினைச்சிட்டு போட்டு அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. இப்ப என்ன அவங்க வாங்கன்னு கூப்பிடணும் அவ்வளவுதானே? இந்த போறேன். அறிவு கட்டவள அறிவு கட்டவள. வந்தவங்கள நம்ம பார்த்தோன்னே வாங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும். வந்து அரை மணிக்கு கழிச்சு போய் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா நல்லாவா இருக்கும்? நீ ஒண்ணும் கேட்க வேண்டாம், இங்கே நின்னு தொலை. ச்சே எதுக்குதான் அந்த காலேஜ் இன்னைக்கு சீக்கிரம் விட்டாங்களோ தெரியல. காலேஜ்லயே இருந்தேன் இல்ல.
டேய், பிரின்சிபால்ட்ட எல்லா பர்மிஷனும் வாங்கியாச்சு, எல்லா கிளாஸ்டையும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சுல. நூறு நூறு ரூபா வச்சு பிரிக்கிறதுக்கு எல்லாத்தையும் இன்னொருக்கும் சொல்லிடுடா. காலை வலிடாம ஆல்ரெடி என் கையில இருந்து கொஞ்சம் போடுற மாதிரி தான் இருக்கு. மொத்தமா நீ போடணும்னா என்னால எப்படி முடியும் சொல்லு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது மாப்பிள, சொல்ல சொல்லியாச்சு. அவங்க தரதும் தராத அவங்க விருப்பம். நம்ம தராதவங்கள்ட்ட போய் தந்துதான் ஆகணும்னு கையை பிடிச்சி இழுக்க முடியும். ஆமா இப்ப எதுக்கு இங்க கூட்டு வந்தடா? இப்ப ஒன்றரை கண் சார் இருக்கிற பார்த்தா பேசா பண்ணி தொலை வர.
ஆமா இவரா இருக்காரு, நான் கவனிக்கலையே மாப்பிள. அப்புறமா அது வந்து இல்ல, சுதன் இருக்கான்லடா செகண்ட் இயர்ல, அந்த பையன் தான் பேசியிருந்தேன் டெக்கரேஷனுக்கு. அவன் கூட பிறந்த அண்ணன் டெக்கரேஷன் தான் பண்ணிட்டு இருக்கானா. பாவம் கஷ்டப்படுற ஃபேமிலி, யார்கிட்டயோ கொடுக்கறது இவங்கள்ட்ட கொடுத்தா நமக்கு தெரிஞ்சவங்க கூட நல்ல பணியும் தருவாங்கல்ல. அடுத்தவங்களுக்கு கொடுக்குற காசை கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்தா நல்லா வருவாங்கல்ல. அதான் உம் அவன் எப்படியா கூப்பிடுமேடா, அந்த போனும் இல்ல, இப்ப பேசினாதான் உண்டு. இவர் தெரிஞ்ச சார் தானே. இப்ப பாரு.
ஏய் மாப்பிள பாத்துட்டாருடா. ஐயோ பிளேடா போடுவாரு.
என்ன கார்த்தி, கிளாஸ் எதுவும் இல்லையா? இங்க வந்து நிக்கிற, என்ன விஷயம்? உன்னை பத்தி கேள்விப்பட்டேன், கல்ச்சுரல்ஸ் ரொம்ப கிராண்டா பண்றியாமே, லஞ்ச் எல்லாம் நீயே ப்ரிப்பேர் பண்ணிருக்கியாமே உன்னோட ஓன் காசுல. படிப்பு தான் வரமாட்டுக்கு, இந்த மாதிரி விஷயத்துல நல்ல உனக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்கு. ம் பரவாயில்ல, இதுலயா ஒன்லயாவது இருக்கணும்ல.
டேய் மாப்பிள இவர் உன்னை கேவலப்படுத்துவாரா இல்ல புகழ்வாரானே தெரியலையே.
டேய் மாப்பிள்ள, எனக்கும் அதான் புரியல, புகழ்றாரா திட்டுறாரான்னு ஒன்னும் தெரியல. இல்ல சார், சுதனை பார்க்க வந்தோம். சுதனோட பிரதர் தான் டெக்கரேஷனுக்கு எல்லாம் பாத்துக்கிறாங்க. அதான் அதை பத்தி கொஞ்சம் பேசணும். நீங்க பர்மிஷன் கொடுத்தா சுதன்ட்ட கொஞ்சம் பேசிக்கலாமா? சுதன், come here. இங்க பாரு கார்த்திக், என்னைக்கு படிப்பு தான் முக்கியம். இந்த கல்ச்சுரல்ஸ்ல காமிக்கிற கான்சென்ட்ரேஷனை படிப்புலயும் காமிச்சேன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது இல்லாம ஃபைனல் இயர் வேற, கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் மாதிரி படி, ஓகேவா? ஆமா, எத்தனை அரியர்ஸ் இருக்கு உனக்கு? சார் நீங்க கவலையே படாதீங்க. சில பேரை பாத்திருக்கீங்களா, ஃபர்ஸ்ட் பெஞ்சில இருந்து படிக்கவே மாட்டாங்க. ஆனா சில ஸ்டூடெண்ட்ஸ் லாஸ்ட் பெஞ்சில இருந்து ஃபர்ஸ்டா வருவாங்க. அத மாதிரிதான் சார் நானும். உம் இவ்வளவு நாள் விளையாட்டு பிள்ளையா இருந்தாச்சு, ஃபைனல் இயர்னு தெரியுது. இன்னும் அடுத்த செமஸ்டர்ல நல்லா படிச்சு எல்லா அரியர்ஸும் கம்ப்ளீட் பண்ணி இந்த காலேஜ் விட்டு போகும்போது கோல்டு மெடலிஸ்டா தான் போவேன் சார். நீங்க வேணா பாருங்க, நான் சொல்றதை உங்க மனசுல வச்சுக்கோங்க. காலேஜ் முடிச்சு நீங்களே என்ன கூப்பிட்டு புகழ போறீங்கன்னா பாருங்களேன்.
இதை எப்படி வாய்க்கு சாம இப்படிலாம் போய் பேசுவ? கோல்டு மெடல் நீனா விளங்கிரும். நீ வேணா கடையில இருந்து வாங்கி கொடுப்பே தவிர படிச்சு எடுக்க வாய்ப்பே இல்லை மாப்பிள.
If you don't mind sir, கொஞ்சம் சுதனை ஆடிட்டோரியம் வரை கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமா? ஒரு ஹாஃப் அன் அவர் பர்மிஷன் கொடுங்க சார். ஷப்பாட, என்ன நல்ல வேலை வந்து என்ன காப்பாத்துனீங்க. சும்மா பிளேடு பிளேடு பிளேடா போட்டு கழுத்துல இருக்க அதுலயும் ரத்தம் வந்ததுதான் மிச்சம். என்ன காப்பாத்துறதுக்கு என்ன கடவுள் அனுப்பியிருக்காரு போல. அண்ணே நல்ல வேலை என்ன காப்பாத்துனீங்க. விட்ட இருந்து டெக்கரேஷனுக்கு தானே அண்ணன் சொல்லிட்டேன். அண்ணே பதினொரு மணிக்குள்ள வந்துருவேன்னு சொன்னான். அண்ணே இப்ப வந்திருப்பான்னு நினைக்கிறேன். உங்க நம்பர் தெரியாதுல்ல, என்கிட்ட போன் கிடையாது, அதான் வெளியே எதுவும் நிக்கிறானு தெரியல. ஆனா அண்ணன் கண்டிப்பா வந்திருப்பான். வாங்க ஆடிட்டோரியத்துல போய் பார்த்தா தெரியும். சுதன், டெக்கரேஷன் எல்லாம் சூப்பரா இருக்கணும் சரியா? என்ட்ரன்ஸே களை கட்டணும், பாக்குறவங்க ஆன்னு வாயை பொளக்கணும், செம்மையா இருக்கணும். ஸ்டேஜ் பண்ணா கேட்கவே வேண்டாம். ஸ்டேஜ் டெக்கரேஷன் செம்மையா பண்ணி கொடுக்கணும், ஓகேவா? உங்க அண்ணன் மட்டும் இந்த ப்ராஜெக்ட் ஒழுங்கா பண்ணி கொடுத்துட்டாருன்னு வையா, இன்னும் வருஷம் வருஷம் உங்க அண்ணன் தான் நம்ம காலேஜுக்கு டெக்கரேஷன் பாத்துக்க. உங்க அண்ணன் சொல்லி வை சரியா? இல்லண்ணே, எங்க அண்ணன் சூப்பரா பண்ணுவான். இந்த ஃபீல்டுக்கு என்ன புதுசா இருக்கலாம், ரெண்டு வருஷம் தான் ஆச்சு எங்க அண்ணன் இந்த ஃபீல்டுக்கு போய், ஆனா எல்லாமே கத்துக்கிட்டான். டெக்கரேஷன் நீங்களே பாருங்களா, வாய ஆணு பொளக்குற அளவுக்கு சூப்பரா பண்ணி தருவான்.
டேய் மாப்பிள, டெக்கரேஷன் சொல்லுத, சாப்பாடுன்னு சொல்லுத, டான்ஸ் ஆட்டம் பாட்டத்துல நீ ஒண்ணும் நிக்க மாட்டியே. வருஷம் வருஷம் ஓடிடுவியே. இந்த வருஷம் நீ நம்ம சேர்மன், நீ தான் நிக்கணும். இந்த வருஷமாவது டான்ஸ்லாம் பார்க்க நிப்பியா இல்ல வழக்கம் போல வீட்டுக்கு ஓடிடுவியா?
சே சே, நமக்கு இந்த டான்ஸ் ஆட்டம் பாட்டம்லாம் சுத்தமா பிடிக்காது, உனக்கே தெரியும்ல. சாப்பாடு ப்ரொவைட் பண்றதுன்னு நிப்பேன். அப்புறம் டீச்சர்ஸ் மேம்லாம் ஸ்பீச் பண்ணுவாங்க, அது வரை பார்ப்பேன். அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டே இருப்பேன் மாப்பிள்ள. நமக்கு இதெல்லாம் பார்த்தா தலை வலி வந்துடும். இந்த பிள்ளைங்க தவியா புய்யான்னு கையும் காலையும் தூக்கிட்டு ஆடிக்கிட்டு, ஆடவும் தெரியாது ஒரு அளவும் தெரியாது, என்னத்தையாவது உருண்டுட்டு போகும். அதெல்லாம் பார்க்கக்கூடிய மனதைரியம் எனக்கு கிடையாது. இல்லனே, இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் இயர் பிள்ளைங்க எல்லாமே சூப்பரா ஆடும். நான் கூட அன்னைக்கு பார்த்தேன், ஆடிட்டோரியத்துல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேனே, எல்லா பிள்ளையும் நல்லா அழகா ஆடுது. டேய், இந்த வேலை எப்பத்துல இருந்து உனக்கு? ஆஹ், உன்னை ரொம்ப நல்ல பையன் நினைச்சேன், பார்த்தா ஆடிட்டோரியத்துல நம்பி ஒத்து பார்த்திருக்க. பிள்ளைங்களுக்கு மட்டும் தெரிஞ்சு எல்லாரும் சேர்ந்து ரவுண்டு கட்டிடுவாளுங்க.
ஏய் மாப்பிள, நம்ம காலேஜ் நயன்தாரா. என்ன நயன்தாரா எப்படி இருக்கீங்க? ஐயோ சிரிக்க கூடாதுன்னு பார்த்தா சிரிப்பு வருதே. நல்லா இருக்கீங்களா நயன்தாரா? இப்ப உங்க பக்கத்துல யாரும் வர வரது இல்ல? அப்படி யாராவது வந்தா சொல்லுங்க, உடனே ஆக்ஷன் எடுத்துருவோம்.
ஐயோ நீங்க வேற சும்மா இருங்க. எங்க வீட்லயும் எல்லாரும் நயன்தாரா நயன்தாரான்னு கூப்பிட்டு எனக்கும் ஒரு ஃபேன் பேஜே இருக்கு ஃபேஸ்புக் பக்கம். நீங்க வேற காலேஜ்ல அது மாதிரி எதுவும் ஆர்மி எதுவும் தொடங்கி வச்சிடாதீங்க ப்ளீஸ். நான் தான் குனிஞ்சதெல்லாம் நிமிராம போயிட்டு இருக்கேன். யாரும் என்ன நேரடி நின்னு பாத்துட்டா நயன்தாரா சாயன்னு சொல்லிட்டு போட்டோ மேல போட்டோ எடுத்துருவாங்க.
எப்படி மாப்பிள்ள சிரிக்காம அப்படியே பேசுது? நம்ம கிண்டல் பண்ணது கூட தெரியாம உண்மை நம்பிட்டு போறான். நயன்தாரா மூஞ்ச பாத்துட்டான்.
சரிங்கண்ணே, இன்னைக்கு ஃபுல் டே இருக்குன்னு வந்தோம். எல்லாம் இன்னைக்கு பாதி நாள் தான் சொல்லிட்டாங்க. அதான் வீட்டுக்கு போறேன். என் கூட பிள்ளைங்க எதுவும் வரும் பார்த்தா எல்லா பிள்ளைகளும் டான்ஸுக்கு சேர்ந்துருக்கு. எனக்கு இந்த டான்ஸ் எல்லாம் விருப்பம் கிடையாது. எங்க வீட்டுல அதெல்லாம் சம்மதிக்க மாட்டாங்க. அதான் வீட்டுக்கு போமேன்னு போயிட்டு இருக்கேனே. சரிங்கண்ணே, இன்னொரு நாள் பாப்போம்.
ஆமா ஆமா, நீங்க ஆடாம இருக்க இந்த ஸ்டேஜுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்க நயன்தாரா ஜாலியா இருக்கீங்க. யாரும் பார்த்தா நயன்தாரான்னு உங்களை படத்துல நடிக்கிறதும் கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா காலேஜுக்கு பெரிய சாபக்கடாயிரும்ல.
டேய், சும்மா இல்ல, பாவம் அந்த பிள்ளைக்கு விவரமே இல்ல. நீ கிண்டல் அடிக்கணும் கூட தெரியாம அது நயன்தாரானே நினைச்சுக்கிட்டு இருக்கு. சரி, அவ மனசு அவ நயன்தாராவே இருந்துட்டு போட்டு. சரிம்மா தங்கச்சி, போயிட்டு வா போயிட்டு வா.
இங்கே என் புன்னகை இவர் கொண்டு போனது பட்ட மேகமாய். எப்படி ஸ்டெப் சூப்பரா இருக்கல? இப்போ ஓகே தானே? ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க? காலையும் கையும் தூக்கிட்டு காலையில எக்ஸசைஸும் பண்ணலையா? இங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பேன், டான்ஸ் பிராக்டிஸ் சொல்லிட்டு என்னடி பண்ணிட்டு இருக்க? அப்படி கேளு உமா, டான்ஸ் ஆடுதா டான்ஸ்? அம்மா கொலை பண்ணுதா. நல்ல பாட்டு, எனக்கு பிடிச்ச பாட்டு வேற. அப்படி குதிக்கா இப்படி குதிக்கா, நல்லாவே இல்லடி. டான்ஸ் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? நல்ல முகத்தை நல்ல ஃபேஸ் ரியாக்ஷன்ல இந்த டான்ஸ் கொண்டு வரணும். ஸ்டெப் எல்லாம் ஏதோ காக்கா வலிப்பு இந்த மாதிரி போடக்கூடாது. அப்படி பீட்டை இழுத்து போடணும், அப்படியே ரவுண்ட் பண்ணணும், ஸ்டேஜ் சுத்தி கவர் பண்ணணும், நமக்கு தெரிஞ்ச ஸ்டெப் எல்லாமே போடணும், சூப்பரா இருக்கும். அதை விட்டுக்கிட்டு காக்கா வலிப்பு வந்த மாதிரி பாட்டும் பாட தெரியல. தயவு செஞ்சு நீ ஆடாத மாட்டாயே. ஏய் ரொம்ப பேசாத, ஏதோ உனக்கு தான் நம்ம தெரிஞ்ச மாதிரி. வாய் பேசுறது ரொம்ப ஈஸி உலகத்துல, நடைமுறைப்படுத்துறதுதான் கஷ்டம். எங்க நீ அடிக்கடி பாப்போம், நான் போட்ட ஸ்டெப்ல ஒண்ணு கூட நீ போட மாட்டேன். யாரு நானா டான்ஸ் ஆட மாட்டேன், எனக்கு ஸ்டெப் போட தெரியும். ஏய் நான் ஹாஃப் சாரி கட்டினாலும் அமைதியா உட்காந்துருந்தேன். இல்ல நீ ஆடின கர்மத்துக்கு அப்பவே தூக்கி போட்டு மிதிச்சிருப்பேன். இங்க பாரு, டான்ஸ்ங்கிறது நல்லா என்ஜாய் பண்ணி ஆடணும். நம்ம ஃபேஸ்லயே தெரியாது. ஏதோ ஆட சொல்லிட்டாங்க நினைச்சா ஆடக்கூடாது. நம்ம ஆடுறோம், நமக்கு பிடிச்சி செய்யறோம் அப்படின்னு நினைச்சு ஆடணும்னு ஏன் பர்ஃபெக்டா வரும். இந்த பாரு கை எப்படி வைக்கணும்னு. இங்க பாரு, எங்கே என் புன்னகை, அதுக்கு ஃபர்ஸ்ட் மேல ரெண்டு கை, மேல ரெண்டு ஸ்டெப், அப்புறம் எவர் கொண்டு போனது, இந்த வச்சுட்டு கைய இந்த மாதிரி ரெண்டு கையை வச்சுட்டு இப்படி ஹிப்ப லைட்டா ஆட்டணும். எவர் கொண்டு போனது, அப்புறம் தீப்பட்ட மேகமாய் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கணும். அப்புறம் தீப்பட்ட மேகமாய் எப்படி கை ரெண்டு மேல அப்படி அப்படி ஃப்ரீயா விடணும், மேகம் மாதிரி அப்படியே வச்சுட்டு ஆடணும்.
அப்புறம் கை காலெல்லாம் நல்லா தூக்கி இடுப்பு நல்லா வளைக்கணும். வளைச்சானாதான் பார்க்கவே டான்ஸா தெரியும்.
அட, இந்த பைத்தியத்துக்கு ஆடெல்லாம் கூட தெரியுமா? ம், எனக்கு என்ன ஹாஃப் சாரி எல்லாம் கட்டிட்டு ஒரு மாதிரியா இருக்கா?
டேய் மாப்பிள, டோரடா டான்ஸ் ஆடுறா. டேய் டேய், ஆஃப் சைடுல செம்மையா இருக்கல மாப்பிள. டான்ஸ் ஆட தெரியுமா? டேய், கல்ச்சுரல்ஸ்ல முதல் சீட் எனக்கு போட்டு வைடா மாப்பிள. இவ டான்ஸ பாக்குறதுக்காகவே உட்காரணும்டா ஃபர்ஸ்ட்.
டேய் வாய மூடுறியா? சுதனுக்கு அண்ணன் வந்துட்டான்னு நம்பி பாத்துட்டு போ. தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருப்பான்.
டேய் மாப்பிள, டோரா ரொம்ப நேரமா கை தூக்கிட்டு இருக்கல. நான் வேணா கிட்ட போய் எதுக்கு கை தூக்கிட்டு நிக்கீங்கன்னு கேக்கட்டா?
அப்புறம் என்ன பண்ணனா கையை ரெண்டையும் மேல அப்படி கட்டிட்டு இவர் கொண்டு போனதுங்கிட்டு ஹிப்பு ரெண்டு டைம் இப்படி ஆடிட்டு அப்புறம் கையை இப்படி வச்சுட்டு மலையில நம்ம ஆடுற மாதிரி இப்படி வச்சுட்டு அப்படி ஃபாஸ்டா கையை சுத்தி சுத்தணும்.
யாத நிலை அடைந்தேன் எதுவரை சொல்லடி. காலந்தோறும் நெஞ்சில் வாழும் உந்தன் காதல் ஞாபகங்கள் தினம் தினம். கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானே. நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம்தானே.
டேய் மாப்பிள, என்னடா வெட்டு போட்டு படுத்த மாதிரி ஹாயா படுத்துருக்கீங்க? எந்திரிடா, முடியல. எப்படிடா உனக்கு மட்டும் இதெல்லாம் நடக்குது? ச்சே, ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்டெப் பேக்ல நின்னேன், கொஞ்சம் முன்னுக்கு நின்றுக்க மாட்டேனா? ஆமா, என் குறுக்கு. நான் இப்ப எது பேசாம கேட்கல தெரியும், நீ ஃப்ரீஸா இருக்கிறது எனக்கு தெரியுது. இருந்தாலும் என் மேல மாப்பிள படுத்திருக்க. எப்பா, ரெண்டு பேத்துக்கு வெயிட் என்ன தாங்க முடியல, எஞ்சில.
ஏய் பிரியா, பிரியா,
ஏய் கொஞ்சம் எந்திரிக்கிறியா? முடியல. ஏய் எந்திரி.
நான் எதுக்கு நிக்கணும்? நீ தான் நிக்கணும். ஒழுங்கா டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன், கண்ணு தெரியல உனக்கு? ம், மழை மாடு மாதிரி நிக்கிறேன். பொம்பளை பிள்ளைங்க டான்ஸ் ஆடுறது உனக்கு என்ன வேலை?
ஏய் உனக்கு அறிவு இல்லையா? எந்திரிச்சு தொழுடி. ஒருத்தங்க ஆடுறாங்கன்னா முன்ன யார் வரா பின்னாடி யார் வரா அப்படின்னு பாத்துட்டு ஆடணும். நீ வாட்டு கையை வீசி அவங்க ஆடுறாளாம். இதே பிரின்சிபால் வந்து உன் நிலைமை நினைச்சு பாரு. ஆடுறலாம் ஆடுறான். இதெல்லாம் உங்க வீட்டுல வச்சுக்க. எந்திரி.
ஏம்மா தாயே, தயவு செஞ்சு யாராவது எந்திரிச்சு தொடங்க, என்னால முடியல. பெருசா குறுக்கு ஏதோ ஒண்ணு எலும்பு உடஞ்ச மாதிரி முட முடன்னு கேக்குது. தயவு செஞ்சு எந்திமா எனக்காக.